Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்னென்னா ஒரு அஞ்சு blouse வச்சு, நான் அஞ்சு அஞ்சு blouse தான் வச்சுருக்கேன். இந்த அஞ்சு blouse வச்சு ஒரு ஐம்பது சாரியை நம்ம வேர் பண்ண முடியும். அது எப்படின்னு தான் நான் காமிக்க போகிறேன். Hi friends, welcome back to my channel. இவ்வளோ சாரீக்கும் நான் அஞ்சே blouse தான் யூஸ் பண்ணுறேன். எல்லா கலர்ஸும் இருக்குது இதில். இதில் எல்லா கலர்ஸும் இருக்குது, எல்லா வெரைட்டிஸ் இருக்குது. பட்டு சாரீலேருந்து காட்டன் சாரீலேருந்து சிந்தட்டிக் சாரீலேருந்து எல்லா சாரியுமே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சாரீஸுக்கு நான் அஞ்சே blouse தான் யூஸ் பண்ணுறேன். அது எப்படின்னா உங்களுக்கு லைவ்ல நான் காமிக்க போகிறேன். இது ஒன்று ஒரு ஒரு சாரீக்கும் நான் ஃபோட்டோவும் கொடுக்க போகிறேன். நான் வேர் பண்ண ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்லேயோ இல்லை நான் வெளியில் போனப்போ வேர் பண்ண ஃபோட்டோவும் நான் சைடில் கொடுக்குறேன். அண்ட் இப்போ ஒன்று ஒன்றையும் வச்சியும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு அஞ்சே blouse மட்டும் நம்ம தைச்சா போதும். அந்த அஞ்சு ப்ளவுஸோட கலரும் காமிக்கிறேன். அஞ்சு blouse பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒயிட்டு ஒயிட்டு ஒயிட்டில் நீங்கள் இந்த மாதிரி டிசைன்ஸ் இருந்தாலும் இல்லை டிசைன் எதுவுமே இல்லாமல் ஒரு காட்டன் இந்த மாதிரி ஒரு ஒயிட் blouse தைச்சா போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் ரோஸ் கலர். அடுத்து வந்து ரெட்டு ரெட் கலரு. அடுத்து இது காட்டன். இதில் வந்து ஒரு லைனிங் கூட இல்லை, சும்மா ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு தைச்சது. ஒரு லைனிங் கூட கிடையாது, சும்மா நார்மல் blouse. இது எல்லா சாரீக்கும் நம்ம சும்மா நார்மலாக உடுத்துகிற எல்லா சாரீக்கும் போடுற மாதிரி நான் வச்சுருக்கேன். ஆக்சுவலாக எல்லோரும் Black colour blouse தான் வச்சுருப்பாங்க. எனக்கு Black அவ்வளோவா பிடிக்காததுனால நான் இந்த blouse தைச்சி வச்சுருக்கேன். அண்ட் ராயல் ப்ளூ. இந்த அஞ்சே blouse தான். இது கூட ஒரு க்ரீன் இருக்குது, இந்த க்ரீன் இவ்வளோ தான் இருக்குது. இந்த blouse வச்சு நான் இது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட நான் மேட்ச் பண்ணி காமிக்கிறேன். ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன் பாருங்கள். ஃபர்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர். இதுக்கு எவ்வளோ சாரீஸு எவ்வளோ saree colour match ஆகுது மட்டும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் நான் எடுக்கிறது ரெட்டு. நான் எல்லாத்துக்குமே ஃபோட்டோ சைடில் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த ரெட்டு இந்த ரெட்டு இல்லாமல் நார்மலி ரெட்டு கூடயும் நம்ம போடலாம், இந்த க்ரீனும் போடலாம், இந்த ஒயிட்டும் போடலாம், இந்த மல்டி கலரும் போடலாம். எப்படி மேட்ச் ஆகுது மட்டும் பாருங்க. இந்த நாலு பிளவுஸும் இந்த ஒரு சாரீக்கு போட முடியும். ஒயிட், க்ரீன், காட்டன், ரெட், நாலு பிளவுஸும் ஒரு சாரீக்கு போட முடியும். அடுத்து இந்த லைட் க்ரீன் லைட் க்ரீன் பார்த்தீங்கன்னா இந்த லைட் க்ரீனுக்கு இந்த ஒயிட் போடலாம். மேட்ச் ஆகுதான்னு பாருங்க. நான் ஃபோட்டோ சைடில் கண்டிப்பாக கொடுக்குறேன். க்ரீன், இந்த க்ரீன் இந்த மல்டி கலர், இந்த ரெட்டு வேணும்னாலும் பர்பிள் அவ்வளோவா மேட்ச் ஆகாது. நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோன்னா நல்லாயிருக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லை, பட் நல்லாயிருக்கும். பிங்க்கு. இதில் நான் வச்சுருக்க அஞ்சு ப்ளவுஸும் ஆறு ப்ளவுஸும் இந்த எல்லா சாரீக்கும் மேட்ச் ஆகுற மாதிரி, ஆல்மோஸ்ட் ஒரு மேக்ஸிமம் எல்லா சாரீக்கும் மேட்ச் ஆகுற மாதிரி தான் இருக்கும். நான் இந்த ப்ளவுஸுக்காக எப்போதுமே சாரீ செலக்ட் பண்ண மாட்டேன். சாரீ எனக்கு பிடிச்ச சாரீ எடுத்துகிட்டு வருவேன். இந்த ப்ளவுஸ் எல்லாம் நான் மேட்ச் பண்ணிக்குவேன். அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அடுத்து எல்லோ சாரீ. எல்லோ சாரீனா க்ரீன் பார்டர் இருக்குது. க்ரீனை விட்டுருங்க, இந்த எல்லோ மட்டும் பாருங்கள். இந்த எல்லோ சாரீ நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா ரோஸ் கலர், க்ரீன் கலர், இது பட்டு சாரீ. ஆக்சுவலாக இந்த மாதிரி சாரீ உடுத்தும் போது அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும் இந்த பட்டு சாரீ. பாருங்க, நான் டிசைன் வச்சு தான் வச்சுருக்கேன். ரெட்டு மேட்ச் ஆகாது. அடுத்து இந்த ஒயிட் சாரீ, ஒயிட்டில் ரோஸ் பார்டர், ஒயிட்டில் ரோஸ் பார்டர். இந்த பார்டரே இல்லைனாலுமே நீங்கள் வந்து பார்ப்பீங்க. இந்த பிங்க் எதுவுமே இல்லாமல் ஃபுல் ஒயிட் ஆனாலுமே இந்த ஒயிட்டுக்கு இந்த ரெட் சாரீ யூஸ் பண்ண முடியும். ரெட் ப்ளவுஸு. இதில் ஆக்சுவலாக பிங்க் இருக்கிறதுனால பிங்க் ப்ளவுஸு, பிங்க் கலர் இது ப்ளவுஸு. ஒயிட்டை யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ரெட் சாரீக்கு அத்தனை ஆப்ஷன் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது இந்த சாரீ, இது ஒரு copper colour saree. Copper colour சாரீக்கு நீங்கள் நினைப்பீங்க ஒரு பச்சை கலரு ப்ளவுஸ் வந்து கண்டிப்பாக செட் ஆகாதுன்னு. ஆனால் நான் ஃபோட்டோ கொடுக்குறேன் பாருங்கள். நான் வந்து இந்த பச்சை கலர் ப்ளவுஸு தான் வந்துட்டு வேர் பண்ணியிருக்கேன். இந்த பச்சை ப்ளவுஸ் தான் இதுக்கு வேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து இந்த சாரீ, இந்த சாரீ வந்தீங்கன்னா மல்டி கலர். யார் எல்லார்கிட்டையுமே ஒரு மல்டி கலர் சாரீ இருக்கும் கண்டிப்பாக. எனக்கு இது ரொம்ப பிடிச்ச சாரீ. ஒரு முந்நூறுரூவா தான் இருக்கும் இந்த சாரீ. இந்த சாரீக்கு நான் வந்து இந்த மல்டி கலர் ப்ளவுஸ் வேர் பண்ணேன். இந்த மல்டி கலரும் யூஸ் பண்ணலாம், இந்த ஒயிட்டும் யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து இந்த ரெண்டு சாரியும் நான் வந்து இன்னும் ஓப்பனே பண்ணலை. மீன்ஸ் நான் இன்னும் வந்து இது பண்ணவே இல்லை, பிரிக்கவே இல்லை. இந்த ரெண்டு சாரீக்கும் ப்ளவுஸ் பாருங்க, ஒயிட்டு, ரெட்டு. இந்த க்ரீனுக்கு வந்து இந்த ஒயிட்டு போடலாம் பாருங்க, ஒயிட்டு.
இந்த ரெட்டும் போடலாம். இந்த க்ரீனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டு போடலாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே ஆக்சுவலாக இந்த க்ரீனும் போடலாம், இந்த ரெட்டுக்கு இந்த க்ரீனும். அவ்வளோதான். இப்படி தான் நான் வந்து saree போட்டுட்ருக்கேன். இந்த saree இது வந்து ஒரு ப்ளூ கலர் saree. ஒரு ப்ளூ கலர் சாரீக்கு இந்த மாதிரி மல்டி கலர். ஆக்சுவலாக இதில் என்ன கலர் காம்பினேஷன் இருந்தாலும், ஆக்சுவலாக இது green, green with copper colour. இது என்ன கலராக இருந்தாலுமே இதுக்கு வந்து நான் ரெண்டு saree red, green with red, rose, white எப்படி இருக்குது பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் திரும்ப திரும்ப அதை தான் சொல்கிறேன். அடுத்து ரோஸ் கலர் saree. இது வந்து இந்த ஒரு பேபி பிங்க் அந்த மாதிரி ஒரு கலரு. இந்த கலருக்கு ரோஸ் கலரும் போடலாம். உங்களோட க்ரீன் கலர், நான் மோஸ்ட் ஆஃப் the இது வந்துட்டு சாரீஸ்க்கு வந்து க்ரீன் தான் நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். Green colour saree, rose colour saree, rose கலருக்கு க்ரீன் கலர், that's all. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு navy blue cotton saree, full navy blue. நான் இந்த ஃபோட்டோ சைடில் கொடுக்குறேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுக்கா நீங்கள் இந்த ப்ளவுஸ் போட்டீங்க அப்படின்னு கேட்பீங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ப்ளவுஸ் இது. இந்த நேவி ப்ளூவுக்கு நான் ஒயிட் கலர் வந்து ப்ளவுஸ் போட்டேன், அவ்வளோ சூப்பராக இருந்தது. எல்லாரும் இந்த ப்ளவுஸ் எங்கே தைச்சிங்க? இந்த நூற்றம்பது ரூபாயோட கிளாத் எடுத்து நான் தைச்சேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபோட்டோ சைடில் கொடுக்குற பாருங்க. அடுத்து இதுவும் இது வந்து ஒரு காப்பர் ஜரி வச்சுட்டு டபுள் கலர், டபுள் கலரு. என்ன மெட்டீரியல்னு எனக்கு கரெக்டாக தெரியல. இதுதான் ஆக்சுவலாக நான் வேர் பண்ணியிருந்தேன். இதுவும் போடலாம், இதுவும் போடலாம். ஒரு ரெட் ப்ளவுஸு இதுவும் போடலாம். பாருங்க, இந்த மூணு ப்ளவுஸுமே போடலாம், அவ்வளோ நல்லா இருக்கும். அதனால என்னன்னா இது வந்து ஆர்கன்சா saree, ஒரு ஒயிட் வித் ஒயிட் போடலாம், க்ரீன் போடலாம்.
இந்த பர்பிள் கலர் போடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். எல்லாருமே இந்த மாதிரி இந்த இப்போ நான் நீங்கள் வச்சுருக்க எல்லா கலர்ஸுமே நான் வந்து எல்லா கலர் சாரியுமே ஆக்சுவலாக எல்லாரோட கலரில் இருக் எல்லாரோட வீட்டில் இருக்கிற உங்ககிட்ட இருக்கிற எல்லா சாரீஸோட கலருமே நான் காமிச்சிட்டேன். இந்த எல்லா சாரீஸுக்குமே நீங்கள் வந்து ஒரு அஞ்சே ப்ளவுஸ் இருந்தால் போதும், இது எல்லாமே நீங்கள் போடலாம். அவ்வளோ நீங்கள் வந்து ஐநூறு ஆயிரம் அந்த மாதிரி செலவு பண்ணி ஒரு ஒரு ப்ளவுஸுக்கும் மேட்சிங் ஒரு ஒரு சாரீக்கும் ஒரு ஒரு ப்ளவுஸ் வந்து நீங்கள் தைச்சி வைக்கிறத விட ரொம்ப நல்லது. ஒரு அஞ்சே ப்ளவுஸு கரெக்டான கலரில் எல்லா சாரீஸுக்கும் மேட்ச் ஆகுற மாதிரி நீங்கள் வந்து தச்சு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து எல்லா சாரீக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். காட்டன் சாரியாக இருக்கட்டும், ஆர்கன்ஸா சாரியாக இருக்கட்டும், பட்டு சாரியாக இருக்கட்டும், எல்லா சாரீக்குமே அஞ்சே அஞ்சு ப்ளவுஸு போதும். நீங்கள் வந்துட்டு இது எல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப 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 காசும் மிச்சம் பண்ணலாம். எல்லாரும் எப்படி இப்படி மேட்ச் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. என்கிட்ட கேட்டிருக்காங்க. இவ்வளோ சாரீ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சாரீ இருக்கும். இந்த பதினஞ்சு கலரையும் தாண்டி நம்ம வந்து வேறு கலர் வச்சுருக்க மாட்டோம். நார்மலாக இருக்கிறவங்க நிறைய ஆயிரம் சாரீ, ரெண்டாயிரம் சாரீ, மூவாயிரம் சாரீ வச்சுருக்கிறவங்க வேணும்னா வச்சுக்குவாங்க. நம்மளால் முடியாது. அதனால் எனக்கு நான் இதை ஃபாலோ பண்ணுறேன், உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.